கனவு யாருக்கு வரும்? நாம் ஒரு சாமியாடியாக இருக்கோம், நம்ம மேலே நம்ம குலசாமி பேசுது, நமக்கு கனவு வருமா? சரி, நம்ம சாமி ஆடலை, நம்ம மேலே நம்ம எந்த ஒரு தெய்வமும் நம்மகிட்ட நம்மகிட்ட உரையாடலை, நமக்கு கனவு வருமா? சரி, நம்ம வந்து ஆழ்ந்த ஒரு தூக்கத்தில் இருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்கிறோம், அந்த சிந்திக்கிறது சார்ந்த அந்த விஷயந்தான் நமக்கு கனவுல வருமா? இது போன்ற அதாவது ஒரு சில அன்பர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. கனவு யாருக்கு வரும், எதுக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கனவுங்கிறது அதாவது நம்மை நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நம்மளை காக்கவும், அதே சமயம் நம்மை சுற்றி இருக்கவங்களையும் காக்கவும், நம்மை சார்ந்து இப்போ நாம் இருக்கேன் அப்படின்னா என் மேலே வர்ற குலதெய்வம் இருக்குது அப்படின்னா என்னுடைய குலதெய்வங்கள் இருக்கோ அந்த குலதெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு தீமைகள் நடக்க இருக்குது, இல்லை நடந்து முடிஞ்சிருக்கு, இல்லை இனிமேல் நடக்க போகுது, இது போன்று ஒரு சில நடக்க இருக்கும் செயல்களை நமக்கு முன்கூட்டியே அறிவுறுத்த தெய்வம் நம்மகிட்ட பேசுகிறது தான் கனவு. சரி, எது போன்ற கனவுகளை நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, நான் நான் இருக்கேன்னா என்னுடைய குலதெய்வங்களை பற்றி நான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, அது அந்த நான் சிந்திக்கிற விஷயமே வந்து எனக்கு இரவுல கனவுல வருது அப்படின்னா அதை நாம் தவிர்த்துடலாம். ஆனால் என்னுடைய தெய்வங்களை பற்றி சிந்திக்கலை, நான் உண்டு என் பொழப்பு உண்டு, நான் பாட்டுக்கு நான் என்னுடைய வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் அது மாதிரியான நேரங்களில் என்னுடைய குல தெய்வங்களையோ அல்லது எனக்கு என்னை என்னை சுற்றி இருப்பவங்களையோ அல்லது என்னை சார்ந்தோ ஏதாவது ஒரு கனவு வருது அப்படின்னா அந்த கனவு ஏன் வருது அப்படின்னு நம்ம அதை யோசிக்கணும். அந்த கனவு வர காரணம் என்ன, அதை எப்படி ஒரு தீ ஒரு தீமை நடக்க நட நடக்க போகுது, அப்போ அந்த தீமை நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சாமி கூட நமக்கு அந்த கனவின் மூலியமா நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு அடைய செய்து அதை நாம் சரி பண்ணிக்கிறணும். அதாவதுங்க, ஒரு சாதாரண கனவு தான், ஏதோ வந்து நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு அதில் பாதாள ஒரு சாக்கடை இருக்குது, அந்த சாக்கடையில் நான் போய் விழுகிற மாதிரி தெரியுது, ஏதோ ஏதோ வந்து ஒரு ஒரு நரகள் இருக்குது, அந்த நரகளை போய் நான் போய் கையில் தொடுற மாதிரி இருக்குது, ஏதோ நான் நடந்து போயிட்டு இருக்கேன், சுற்றி எனக்கு வந்து ஒரு துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்குது, இது போன்ற நிகழ்வுகளும் கனவுல தெரியலாம். அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா நாம் நாம் நம்ம நம்ம நடந்து போகிற அந்த பாதைகளில் நாம் செய்கிற செயல்களில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். அதே சமயம் அது மாதிரி நரகளை தொடுறோம், அது மாதிரி துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னா நமக்கு சுத்தம் சார்ந்து நாம் ஏதோ குறைபாடு ஏதோ இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்மை நாம் இது போன்ற அந்த கனவுகள் தெரிஞ்சால் சரி பண்ணிக்கணும்னு சொல்ல வரேன். அதாவதுங்க, நாம் சாதாரண எடுத்துக்கிடுவோம், கனவுங்கிறது என்னப்பா பிரம்ம தான் அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் தெய்வங்கள், குல தெய்வங்கள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அதனுடைய வாகனங்கள் கூட பேசுறது கனவு தான். எப்படி அப்படின்னா, ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு இதுதான் நடந்திருக்கு, அதை படம் போட்டு காட்டும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு, அதையும் படம் படம் போட்டு காட்டும். இது நடந்திருக்கு, அதையும் படம் போட்டு காட்டும். நம்ம நாம் வந்து மனசில் எந்த ஒரு கள்ளங்கவடம் இல்லாமல், எந்த ஒரு தீய எண்ணங்கள் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நாம் செய்கிற செயல் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு சுயநலமாக நாம் செய்யலை, பொதுநலமாக தான் எல்லாரும் நலனுக்காகத்தான் செய்கிறோம். குலதெய்வம் சார்ந்து இந்த எல்லை சார்ந்து இந்த தெய்வங்கள் சார்ந்து செய்யும்போது அது நமக்கு மட்டும் பயன்படாது, குலதெய்வ எல்லையும் குலதெய்வங்களும் நல்லா இருந்தால் தான் எல்லா கும்பும் செழிக்கும் அப்படின்னு நாம் உண்மையும் நீதியும் நேர்மையுமாக இருந்தோம் அப்படின்னா இது போன்ற கனவுகள் நம்ம தெய்வம் நம்மக்கிட்ட பேசும், கனவுகள் மூலமாக பேசும். சரிங்க, ஒரு சில உண்மை நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லையில் இருக்குது. அந்த குலதெய்வ எல்லையில் என்ன ஆகுதுன்னா, அந்த அந்த பங்காளிகள் வந்து அந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதாவது அவங்க வந்து ஏதோ ஒரு ஒரு காரண காரியங்கள்னால அந்த இடத்துல ஏதோ வந்து ஒரு எல்லா பங்காளிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்களோட கலந்து முடிவு எடுக்காமல் ஏதோ தனிப்பட்டு ஒரு செயல் அங்கே ஈடுபடுறாங்க அப்படின்னா அந்த தெய்வங்களை சுமக்கிறாங்களா சாமியாடிகள். இருபத்தோரு தெய்வம் இருந்துச்சுன்னா இருபத்தோரு தெய்வத்தையும் சுமக்கிற சாமியாடிகளுக்கு படம் போட்டு காட்டும். அதனால் நாம் போய் அவங்க நமக்கு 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 தெரியாமல் ஒரு சில தவறுகள் அங்கே நடக்குதே அப்படிங்கிற மாதிரி நாம் வருத்தப்பட்டு இது மாதிரி தெரிஞ்சிருச்சே நாம் போய் அவங்ககிட்ட போய் நாம் பேசுவோம்னு பேசி நாம் உண்டு அது மாதிரியான வாக்குவாதத்தில் ஈடுபட தேவையில்லை. அந்த தெய்வம் பார்த்துக்கிறோம். நம்ம மனசுக்கு தெரியும்ல, நாம் உண்மையாக இருக்கோம், நேர்மையாக இருக்கோம், எந்த ஒரு கள்ளங்கவடம் இல்லாமல் இருக்கோம், நம்ம எந்த ஒரு தீய வினைகள் தீய செயலில் ஈடுபடலை அப்படின்னு நம்ம மனசுக்கு தெரியும்ல, அது ஒன்று போதும். இப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு உண்டு அதுக்கு அதற்குரிய பலாபலனை யார் தவறு இழைத்தார்களோ அவங்க யார் வந்து இந்த உப்பு தின்றவர்கள் தண்ணீர் குடிப்பார்கள் மாதிரி யார் தவறு இழைத்தாங்களோ அந்த தவறு இழைத்தவர்களுக்கு அந்த தெய்வம் நல்ல பரிசு வெகுமானம் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்க, இப்போ அந்த அன்றைய காலங்கள் காலங்கள்லாம் அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க, நம்மளுடைய முதியவர்கள் இருப்பாங்க, அதே சமயம் சாமியாடிகள் இருப்பாங்க. அவங்க கூடலாம் அந்த தெய்வம் விளையாடும். கனவு வரும். சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி எனக்கு என் தெய்வம் முன்னாடி பேசும், எனக்கெல்லாம் கனவு வரும், அப்போ வந்து இப்பெல்லாம் வர்றதில்லை, காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வம் ஒன்று கோவக்குறியில் நிற்கலாம், இல்லை அப்படின்னா அந்த தெய்வங்கள் பேசாமல் அந்த தெய்வங்களின் வாய்களை கட்டி அங்கே கட்டு போட்டு அந்த தெய்வம் பேச விடாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உண்மையை நான் யதார்த்தத்தான் பேசுகிறேன். அதாவது இது இப்படி நான் சொல்கிறதுனால இதெல்லாம் என்னப்பா நீ வாட்டுக்கு நீ மனசில் இருக்கிறதெல்லாம் நீ சொல்கிற அப்படின்னு நீங்கள் அன்பர்கள் யாரும் நீங்கள் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து உண்மை யதார்த்தங்கள். இது போன்று தெரிந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற நான் அறிஞ்ச பதிவைத்தான் அன்பர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லை இருக்குது. அந்த குலதெய்வ எல்லையில் இருக்க அந்த பரிபூரணமாக அந்த தெய்வம் ஒரு ஒரு அந்த பங்காளியமெல்லாம் ஒருத்தர் மேலே வருது. அப்போ என்ன ஆகுது, அவருக்கு ஒரு சில கனவுகள் வருது. குலதெய்வ அதாவது கனவு வரும்போதுங்க, அதாவது இடம் மாற்றி காக்கும், இடத்த மாற்றி காக்கும், மாற்றி காட்டும், தெய்வங்களை மாற்றி காட்டும், ஆட்களை மாற்றி காட்டும். ஆனால் அது என்ன சொல்ல நினைக்குதோ அதை தெளிவாக நமக்கு சொல்லிடும். அப்போ என்ன ஆகுது, அந்த குலதெய்வ எல்லையில் அவர் மேலே அந்த வர்ற பரிபூர்ணமாக சாமியாடிக்கு வந்து ஒரு கனவு போகுது. எப்படி கனவு போகுதுன்னா, உன்னுடைய உன்னுடைய இது இல்லாமல் நீ உன்னுடைய என்ன சொல்கிறது, உன்னுடைய பங்கீடு இல்லாமல் உனக்கு எந்த ஒரு விஷயம் தெரியப்படுத்தாமல் ஒரு சில பேர் இது போன்று கலந்து அங்கே வந்து ஒரு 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 மாற்று முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவுகள் வந்து அந்த தெய்வத்தையும் அந்த இடத்துல பாதிக்கும், அந்த குலதெய்வ எல்லையும் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அந்த கனவு தெரியுது. அதை அவர் வந்து திடீர்னு எழுந்து ரொம்ப மனக்கவலைப்படுறாரு. நம்ம நாம் வந்து ஏன் இப்படி நமக்கு தெரியுது, நம்ம தெய்வம் எதுக்கு இப்படி காட்டி கொடுக்குது, மறுபடியும் நம்ம நாம் நம்ம எல்லையில் நம்ம தெய்வங்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்ல நினைக்குது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் அந்த தெய்வத்திட்டே போய் மண்டிட்டு வணங்குறாரு. எப்படி வணங்குறாரு அப்படின்னா, நீ இதை நீ என்னை காட்டி கொடுத்துட்ட, அது நான் வந்து ஏதோ தவறு நடக்குதுங்கிறது எனக்கு தெரியுது, ஆனால் நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும், நீ தெய்வம், நீ இருக்க எல்லையில் உன் கண்ணு முன்னாடியே ஏதாவது சத்தியத்துக்கு மாறாக, நீதிக்கு மாறாக, நேர்மைக்கு மாறாக நடந்துச்சு அப்படின்னா அதற்குரிய பலனை நீதானப்பா கொடுக்கணும், அதற்குரிய தண்டனையை நீதானப்பா கொடுக்கணும். இதில் நான் என்னப்பா பண்ண முடியும், நான் சாதாரண மனுஷன், என்னால் முடிஞ்சதை உனக்கு வந்து என்னால் உன்னை வணங்க முடியும், ஒரு சூடத்தை பொருத்தி உன்னை வணங்க முடியும், என் கையில் காசு இருந்துச்சுன்னா கஷ்டப்பட்டாவது என் தெய்வத்துக்காக நான் வந்து ஏதாவது உனக்கு ஒன்று செய்ய முடியும். இது போன்ற இருக்கிற இது போன்ற இந்த ஒரு மாற்று செயல்கள் நடக்கிறத நான் என்னப்பா பண்ண முடியும், நீ நின்று உன் எல்லையை காத்து நீ வாப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்றாரு, அவர் மேலே வர்ற சாமிகிட்ட கண்ணீர் மல்க வேண்டுதல் வைக்கிறார். அப்போ என்ன ஆகுது, அப்போ அந்த தெய்வம் அந்த தெய்வம் அந்த இடத்துல முடிவு எடுக்கும்ல. அதாவதுங்க, நான் எல்லாரும் இருப்போம், எல்லாத்துல யார் நல்லவன் யார் கெட்டவன், மனசுல நல்ல எண்ணங்கள் வச்சிருக்கிறது யாருன்னு அந்த தெய்வத்துக்கு தெரியும்ல. அப்போ அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப நாம் செய்கிற அந்த தவறுகளுக்கு ஏற்ப நமக்கு அந்த பலன்களும், அதே சமயம் நாம் செஞ்ச தவறுக்கு பலாபலன்களும் இந்த தண்டனையும் நமக்கு கிடைக்கும்ல. அது அந்த தெய்வம் பார்த்துக்கணும், அந்த தெய்வத்திட்ட வந்து நாம் வேண்டுதலாக வச்சிடணும்னு சொல்ல வர்றேன். சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் இருக்கோம், நாம் வந்து நல்லா இருப்போம், எல்லாருமே ஒன்றா, எல்லாமே நல்லா, எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல் எல்லாருமே நம்ம நல்லா இருக்கோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நாம் நினைப்போம்ல. ஆனால் இது போன்ற நிகழ்வுகளில் நமக்குள்ளே ஏதாவது ஒரு மன பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம தெய்வம் காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும், நீ மலை போல நம்புற, ஆனால் அவங்க அப்படி இல்லை, இந்தா பாரு அப்படிங்கிற அதுவும் ஒரு கனவு மூலியமாக நமக்கு எடுத்து கொடுக்கும். நாம் நடக்கிற பாதையை இந்தந்த பாதை இப்படி இப்படி இருக்கு, இது கரடு முரடா இருக்கு, இது கல்லு முள்ளா இருக்கு, இந்த பாதை நல்லா இருக்கு, நீ நீ பார்க்குற மக்கள்ல இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, இவங்கெல்லாம் மனசுல கல்லை வச்சிருக்காங்க, கபடம் வச்சிருக்காங்கன்னு படம் போட்டு காட்டுறதாங்க நம்ம தெய்வம். அதனால இந்த ப இந்த இந்த க இந்த இந்த பதிவின் மூலியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கனவு யாருக்கு வரும் அப்படின்னா, குலதெய்வத்தை உண்மையா நூற்றுக்கு நூறா நேசிக்கிறவங்களுக்கு கனவு வரும். அதே சமயம் அந்த குல தெய்வத்திற்கோ அந்த குல மக்களுக்கோ அந்த சாமியாடுற அந்த அந்த பங்காளிக்கோ ஏதாவது ஒரு தீய வினைகள் நடந்தாலும் அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள கனவு வரும். அதே சமயம் இது மாதிரி உன்னுடைய உன்னுடைய தெய்வங்கள் வந்து பேச மறக்குது, உன்னுடைய உடன் தெய்வங்களுக்கு வந்து இந்தந்த நிலைமை இருக்கு, இதை வந்து நீ இப்படி நீ சரி பண்ணணுங்கிற ஒரு சில செயல்களை நாம் வந்து எல்லாரும் ஒத்துழைப்போட எந்த ஒரு காரியமும், இப்போ சொல்கிறேங்க, எந்த ஒரு காரியமும் நமக்கு கனவுல நல்லது தெரிஞ்சாலும் கெட்டது தெரிஞ்சாலும் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய அந்த அதற்கு சம்பந்தப்பட்ட அந்த குலதெய்வத்திற்கு பாத்தியப்பட்ட அந்த மக்கள், அந்த பங்காளிகள் எல்லாத்துட்டையும் இது மாதிரி இருக்கு, இப்படி தெரிஞ்சது சரியா என்னன்னு நீங்க எல்லாரும் கலந்து நீங்க சொல்லுங்க. அப்படி இருந்தா நம்ம இதை சரி பண்ணுவோம்னு நாம வந்து எல்லாரோட ஒத்துழைப்போட தான் நம்ம கோவில்லையோ அதே சமயம் நம்ம நம்மை சார்ந்தோ நம்மை சுற்றி இருக்க சார்ந்தோ எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு காணணுமே தவிர நாம தனிப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். அப்படி நாம தனிப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அது தவறான முடிவு, அதற்குரிய தண்டனையும் பலாபலனும் நமக்கு கிடைக்கும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது கனவு இதெல்லாம் யாருக்கு வரும்? சரி, உண்மையா நேசிக்கிற எல்லாத்துக்கும் கனவு வரும். அது சாமி ஆடினாலும் சரி, அந்த தெய்வத்தை போய் பரிபூர்ணமா உன் பக்தியோட முழு மனதா வணங்கினாலும் அவங்களுக்கும் தெய்வம் பேசும், நான் இருக்கேன்னு காட்டும், நீ கலங்காதன்னு அந்த ஆறுதல் சொல்லும். சரி, கனவு வருது, ஒரு சாமியாருக்கு கனவு வருது. அந்த கனவு இப்போ வந்து வர வரும் ம மறுக்குது, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னா அதற்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா நல்லா யோசிக்கணும். நமக்கு வந்து நம்ம தெய்வம் நம்ம கூட பேசிச்சு, ஆனால் இப்போ ஏன் பேசலை, என்ன காரணம்? ஏதோ ஒரு தவறு நடக்குது. நாம் நம்ம தெய்வத்தை சரியாக வணங்குறோமா? நாம் சுத்தபத்தமாக நாம் இருக்கோமா? அதே சமயம் நம்மளை நம்ம நாம் இருக்கிற எல்லை நல்லபடியாக இருக்கா? நாம் ஏதாவது நம்மளை அறியாமல் தவறு செஞ்சிட்டோமா? நம்ம யாருக்கும் வந்து எந்த ஒரு காரியத்துக்கும் நாம் உடன் போயிட்டோமாங்கிற எல்லா நாம் செஞ்ச எல்லா செயல்களையும் மறுபடியும் மறுபரிசீலனை செஞ்சு அதில் ஏதாவது ஒரு நாம் செஞ்ச ஏதாவது ஒரு தவறு இருந்துச்சுன்னா அதை திருத்தம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தெய்வம் நம்மகிட்ட மறுபடியும் பேசும். நமக்கு மறுபடியும் அந்த கனவின் மூலியமாக நமக்கு மறுபடியும் அந்த நிலையை வலியுறுத்தும். அதாவதுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏன் கனவு யாருக்கு வரும்னு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வ சக்தியை உணர்ற அந்த நூற்றுக்கு நூறு தகுதியான மனிதர்கள் அந்த தெய்வத்தை சுமக்கும் சாமியாடிகள் தான். அதனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாரும் அந்த குலதெய்வ எல்லை சார்ந்து, நான் இருக்கேன் என் சாமியை பற்றியே நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், அதனால எனக்கு கனவு வருதுன்னா அது ஒரு சாதாரணம். ஆனால் நான் எதை பற்றியும் நான் யோசிக்கலை, நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு என் வெட்டி உண்டுன்னு இருக்கேன். ஆனால் எதிர்பார விதமாக சம்மந்தமே இல்லாமல் என்னுடைய குலதெய்வம் சார்ந்து எனக்கு கனவுகள் வருது, ஏதோ நல்லது வருதுன்னா பரிபூர்ணமாக ஏற்றுக்கலாம், ஒரு கெட்டதாக தெரியுது அப்படிங்கிறப்ப அந்த விஷயங்களை நாம் என்ன சொல்றதுன்னா அதை நாம் வந்து எளிதாக தவிர்த்து கடந்து போகக்கூடாது. அதை என்னன்னு கண்டிப்பாக பார்க்கணும், அதை நாம் சரி செய்யணும். அதே சமயம் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம குலதெய்வங்கள் சார்ந்தோ நம்ம அதாவது நம்மளுடைய தெய்வங்கள் சார்ந்தோ எல்லை சார்ந்து எந்த ஒரு கனவு தெரிஞ்சு நல்லதோ கெட்டதோ தெரிஞ்சாலும் நாம் தனிப்பட்டு எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடக்கூடாது. எல்லா மக்களையும் முன்னிணைத்து, ஐயா எனக்கு என்னன்னு தெரியல, நான் வந்து நான் எதையும் நான் வந்து பேருக்கோ புகழுக்கோ நான் எதுக்கு நான் ஆசைப்படலை, ஆனால் தெய்வத்தை நான் வந்து நான் பரிபூர்ணமாக நான் வணங்கி வர்றேன். ஆனால் எனக்கு இப்படி தெரியுது, இது மாதிரி தெரியுது, நம்ம எல்லையில் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு, மறுபடியும் பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியுது. அதை மறுபடியும் நாங்கள் எல்லாத்துட்டையும் நான் சொல்கிறேன், இது என்ன ஏது நீங்கள் கலந்து நீங்கள் நம்ம வந்து நம்மளுடைய குலதெய்வ எல்லை மறுபடியும் அதாவது அந்த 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 மீண்ட சக்தி கிடைக்கப்பெற்ற சக்தியை நாம் அதிகமாக்கணுமே தவிர அது வீழ்ச்சி அடைய நாம் வந்து காரணமாக இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரோட மத்தியிலும் எனக்கு தெரிஞ்ச அந்த கனவை நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் கலந்து யோசித்து ஒரு நல்ல முடிவு சொல்லுங்க அப்படின்னு பொதுவில் நாம் எல்லா பங்காளிகளுக்கும் தெரியப்படுத்தி அதன் மூலியமாக ஒரு நல்ல முடிவு எடுத்து அதன் மூலியமாக ஒரு தீர்வு காண்பதே குலதெய்வங்களும் விரும்பும், குலதெய்வ எல்லைக்கும் சிறப்பு. அதே சமயம் எந்த ஒரு பிரச்சனைகளையும் நாம் எளிதாக அதுக்கு அதை அதுக்கு தீர்வு காண முடியும் என்பதற்காகவே இன்றைய பதிவு. மறுபடியும் சொல்கிறேன், கனவு யாருக்கு வரும்னா உண்மையும் நேர்மையுமாக மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் தெய்வம்தான் எல்லாம், எல்லாரும் சமம். இதில் நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆள் இல்லை, தெய்வத்துக்கு கீழே எல்லாருமே நம்ம நாம் வந்து சின்ன ஆளுகள் தான். அந்த தெய்வத்துக்குரிய மதிப்பும் மரியாதையும் நாம் பரிபூர்ணமாக நம்ம காலத்துக்கும் நம்ம முன்னோர்கள் படி நம்ம கொடுத்ததை நம்ம கொடுத்த அந்த தெய்வ சக்தியை வழி வழியாக நம்ம வந்து கொண்டு செலுத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் அந்த தெய்வத்தின் மேலே ஒரு சிறு அக்கறையோடு அந்த தெய்வத்தை வணங்கி வர்றாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் எல்லாருக்கிட்டையும் தெய்வம் பேசும். அவங்களுக்கு கனவின் மூலியமாக அவங்களையும் காக்கும், அவங்கள சுற்றி இருக்கவங்களையும் காக்கும். அவங்க அவ அவங்களுடைய அவங்களுடைய தெய்வங்கள், அவங்களுடைய குலதெய்வம், அவங்க எல்லை யாரெல்லாம் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்காங்களோ அவங்களுக்கு எந்தெந்த தீவினை வருதோ அது எல்லாத்தையும் அவங்க மூலியமாக காட்டி அவங்கள வச்சு சரி பண்ணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக அன்பர்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.